வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் தலைப்புச் செய்தியாக, ஏற்கனவே குமரிக்கடலிலிருந்து அரபிக்கடல் நோக்கி, அதாவது லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இல்லாமல் புதிதாக ஒரு காற்று சுழற்சி இன்றைக்கு காலையில் உருவானது. சரியாக ஒரு 8 மணி 8:30 மணி அளவில் இந்த காற்று சுழற்சி உருவானது. இந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு புறம் தென் மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கு. இது தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து குமரிக்கடலில் இணைப்பை பெற்று வங்கக்கடல் சுழற்சியும் அரபிக்கடல் சுழற்சியும் குமரிக்கடலில் இணைப்பை பெற்று இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எப்படி உணர்ந்திருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையில டெல்டா மாவட்டங்களில் மேற்கு நோக்கி வேகமாக மேகம் போயிருக்கும். திடீர்னு ஒரு 8:30 மணியை போல மேகங்கள் எல்லாம் தெற்கு நோக்கி போயிருக்கும் டெல்டாவில். அதுதான். அதற்கு பிறகு அரபிக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்தது. இப்பொழுது மேற்கு நோக்கி போயிட்டு இருக்கு. உருவான பொழுது ஒரு தெற்கு நோக்கி போணுச்சு, அப்புறம் இப்போ மேற்கு நோக்கி போயிட்டு இருக்கு. ரெண்டு சுழற்சி இருக்கு. ஒன்று இலங்கை அருகே, மற்றொன்று லட்சத்தீவு அருகே. கேரளாவை ஒட்டி, லட்சத்தீவு கிட்ட கொஞ்சம் கேரளாவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை எதிர்பார்த்தது போலவே டெல்டாவில் காலையில் தொடங்குனுச்சு. சுமார் ஒரு 11:30 மணி 11 மணிக்கு தொடங்கிய மழை மன்னார்குடியில் உட்பட டெல்டாவில் பல்வேறு பகுதி கொட்டி தீர்த்திருக்கிறது. 7 சென்டிமீட்டர் மழை மேலவாசலில், மன்னார்குடி மேலவாசல் 5க்கு குறையாத மழை டெல்டாவில் பெய்திருக்கு பல இடங்களில். 3 சென்டிமீட்டர் வரைக்கும் வடக்கு டெல்டாவில் சில இடங்களில் பெய்திருக்கு, நீடாமங்கலம் போன்ற பகுதிகள் எல்லாமே. நாளை காலை தான் அதை இன்னும் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில் இன்னும் மழைப்பொழிவு கூடுதலாக கிடைக்கும். இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நம்ம மழைப்பொழிவு அறிவிக்கலை. நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 16 சென்டிமீட்டர். நல்லா பாருங்க, இன்னைக்கு மழை எங்கெங்கெல்லாம் பெய்ய போகுது, எங்கே பெய்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு எங்கே வரக்கூடிய நாட்கள் எப்படி எல்லாம் செய்ய போகிற போல சொல்ல போகிறேன். நாலுமுக்கு நேற்றைக்கு நாலுமுக்கு 16 சென்டிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி 15 centimetre, Kakkachi Tirunelveli 14 centimetre, Manjolai Tirunelveli 11 centimetre, Kazhugumalai Thoothukudi 9 centimetre. Kazhugumalai என்பது ஒரு காற்று பகுதி, 9 சென்டிமீட்டர்.
தீர்த்தாண்டதனம் ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு, மேலும் மேடவாக்கம் சென்னை, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தலா 8 சென்டிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி 7 சென்டிமீட்டர். செங்கல்பட்டு மாவட்டம் சத்யபாமா பல்கலைக்கழகம், புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், சென்னை உத்தண்டி, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் நம்பியார் அணைக்கட்டு, கடலூர் மாவட்டம் சேத்தியார் தோப்பு, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தலா 6 சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு அணை, திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணை, தென்காசி மாவட்டம் ராமநாதி அணைக்கட்டு பகுதி, மேலும் கன்னடியன் அணைக்கட்டு பகுதி திருநெல்வேலி, RS மங்கலம் ராமநாதபுரம், பரமக்குடி ராமநாதபுரம், சேர்வலாறு அணை திருநெல்வேலி, கடனாநதி அணை தென்காசி, பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம், சேரன் மாதவி திருநெல்வேலி மாவட்டம், தலைஞாயிறு வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம், அதே போல் வடபழனி சென்னை, இதில் 5 சென்டிமீட்டர். 4 சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 25 இடம் இருக்குது. 3 சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 இடங்கள் இருக்குது. 1 சென்டிமீட்டர் பெரும் 2 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே இருக்குது. 1 சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட 250 இடங்களுக்கு மேலே தான் இருக்கும் போல் தெரிகிறது. அவ்வளவு இடங்களில் மழை. கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட மழைமானி பகுதிகளில் மழை பொழிந்திருக்கு. ஆக நான் 3 பக்க ஒரு பெரிய அளவிலே மிக சின்ன இடத்துலையே 3 பக்கம் இருக்குது, 4 பக்கம் இருக்குது. அந்த அளவிற்கு மழை பொழிவுகள் பொழிந்திருக்கு. சரி, இன்றைக்கு எங்கே மழை பொழிந்தது பெய்ய போகிறதை பார்ப்போம், வானிலை அமைப்பை பார்ப்போம். மேலும் இன்றைக்கு ஒரு தகவல், இன்றைக்கு வரைக்கும் பெய்திருக்கூடிய வடகிழக்கு பருவமழை 42% கூடுதலாக பொழிந்திருக்கு. 42% கூடுதல் மழைப்பொழிவை பெற்றிருக்கு. இதில் பல மாவட்டங்கள் மிகவும் அதிகமாக மழை பெஞ்சிருக்கு. ஒரு 4-5 மாவட்டம் தான் சராசரி குறைவாக இருக்குது. அதுவும் பொழிந்து விடும் இன்னும் ஓரிரு நாளில். ஆக இன்னும் ஓரிரு நாளில் அந்த பற்றாக்குறை மாவட்டமும் பொழிந்து விடும். பாக்கி எல்லா மாவட்டமும் சராசரிக்கு கூடுதல் தான். 43% கூடுதலான மழைப்பொழிவை, 42% கூடுதலான மழைப்பொழிவு பெற்றிருக்கு. ஓகே, இன்றைக்கு எங்கே மழை என்பது பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு ஏற்கனவே மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழைப்பொழிவை கொடுத்தது. வேதாரண்ய பகுதிக்கெல்லாம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை பல்வேறு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு. அறுவடை தானியங்கள் முற்றிலுமாக பாதிப்படைந்திருக்கிறது. அறுவடை செய்ய வேண்டிய நெல் தானியங்களும் கொஞ்சம் பாதிப்படைந்திருக்கிறது. இந்த நிலையில் தொடரப் போகிறது மழை தான் கவலை அளிக்கிறது. அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் அறுவடை விவசாயிகளுக்கு தான் கொஞ்சம் கவலை அளிக்கிறது. இருந்தாலும் நம்முடைய அறிக்கையை உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையாகும். ஆகவே அதன்படி இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது மழை மேலும் எங்கெங்கெல்லாம் மழை பொழிந்துகிட்டு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மழை வடசென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைக்கு மதியமே கனமழை பொழிந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சூலூர்பேட்டையிலேருந்து சென்னை வரைக்கும் மழை.
அதே போல் பார்த்திங்கன்னா மதுராந்தகம் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிவு நேரத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மற்றும் நாமக்கல், திருச்சி, ஏற்கனவே திருச்சி, கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை பொழிவு கொடுத்தது. திருச்சி, கரூர், இது மணப்பாறை சுற்றுவட்டாரம்லாம் கனமழை, புதுக்கோட்டை இதெல்லாம் நல்ல மழை, திருச்சி, தஞ்சாவூர்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. இப்பொழுதும் அந்த மழைப்பொழிவு தீவிரமாகவே நீடித்து கொண்டிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் சின்னச்சேலம் பகுதி மற்றும் தொழுதூர் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட பகுதி, பெரம்பலூர் மாவட்ட பகுதி, பாடலூர் பெரம்பலூர் மாவட்ட பகுதி, மேலும் பல்வேறு இடங்களில், அதை விட துறையூர், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, துறையூர், வெங்கடாச்சலபுரம், முசிறி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. நாமக்கல் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு. எடப்பாடி வரைக்கும் இப்போ தற்பொழுது மழை முன்னேறி இருக்குது. அதே போல் சென்னிமலை பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுத்துட்ருக்கு. இதிலிருந்து அப்படியே ஈரோடு மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவு தொடக்கம், ஈரோடு மாவட்டத்துக்கு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்த மழைப்பொழிவு அது திருப்பூர் மாவட்டத்தில் தூறலை கொடுத்துருக்கோம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி மணப்பாறை ஒட்டி பகுதி நல்ல மழை கொடுத்துருக்கோம். கரூர் மாவட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல மழை பொழித்து கொண்டிருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கு இரவு கனமழை பொழிவு இருக்கிறது, நாளை பகலில் இருக்கிறது. அடுத்த காற்று சுழற்சி உருவாயிட்டு அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அப்படியே தாழ்வு பகுதியாகி நாளைக்கு தாழ்வு பகுதியாகுது. 18ஆம் தேதி தாழ்வு பகுதி சனிக்கிழமை, 19ஆம் தேதி தீவிர தாழ்வு பகுதி, 20ஆம் தேதி தாழ்வு மண்டலம், மண்டலமாகி ஓமன் நோக்கி போக போகுது. புயலாக மாறாது, மண்டலமாகி ஓமன் நோக்கி போய் அங்கே போய் செயலிழந்துடும். ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் போகலாம், செயலிழந்துடும். அடுத்தபடியாக புயலாக கூட மாறலாம். புயலாக மாறினா அடுத்தது வங்கக்கடலுக்கு உள்ள புயலுக்கு வேற ஒரு பெயர் வரும், அது ஒரு பெயரை பெறும், அப்படி இருக்கும். இப்போ வங்கக்கடலில் எப்படி இருக்குது நிகழ்வு பார்த்திங்கன்னா, இலங்கைக்கு தெற்கே இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்படியே இலங்கைக்கு மேலால் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில் வந்து வடகடலோரம் வரைக்கும் வரும். அங்கிருந்து புதிதாக ஒரு இன்னொரு நிகழ்வு கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கு. அதோடு இணைஞ்சி வரக்கூடிய தீபாவளிக்கு பிறகு அது தமிழ்நாட்டின் கரையை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்று சுழற்சியாகவோ கரை கடந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. அங்கே போய் அரபிக்கடலில் போய் தீவிரமடைய போகுது. அது முடிஞ்சோடனே அடுத்த ஒரு நிகழ்வு 24ஆம் தேதி 25ஆம் தேதி ஒன்று, அது 28ஆம் தேதி கரை கடக்கும். இப்படி இந்த மாதம் இறுதிக்குள்ளரையே அடுத்தடுத்த சுழற்சிங்க. கடல் வெப்பமாக இருக்குங்க, திடீர் திடீர் திடீர்னு நிகழ்வுகள் சுழற்சிகள் உருவாகிட்டே இருக்கும். நம்ம சிலவற்றை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும்னு சொன்னேன். முன்கூட்டியே தொடங்கும் வடகிழக்கு பருவமழை சொன்னேன். சரியான நேரத்தில் 18, 19 தொடங்கும்னு சொன்னோம். ஆகவே உடனடியாக தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டே இருக்கும். அது அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாறும்னு சொன்னோம். ரெண்டுக்கும் இடையில கேப் இருக்காதுன்னு சொன்னோம். நினைவு இருக்கணும். தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டே இருக்கும், அந்த நாளே அப்படியே தலைகீழாக வடகிழக்காக மாறும்னு சொன்னோம். மாறிடுச்சா? அப்படித்தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. எல்லாமே பாருங்க. ஆகவே அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தேன். அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. வானிலை அறிக்கை கேட்டவர்கள் ரொம்ப சிக்கலாக சிக்கிட்டாங்க. வானிலை அறிக்கை கேட்டவங்களாம் துல்லியமாக அறுவடை பண்ணி விற்பனை செஞ்சுட்டாங்க. இப்போ காசை பாக்கெட்டில் மணியில் பாக்கெட்டில் வச்சுட்டாங்க, பாக்கெட்டு கொள்ளாது வச்சுட்டாங்க, மணியை பணமாக்கிட்டாங்க. ஆனால் வானிலை அறிக்கை கேட்காதவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். உண்மையிலேயே தான் சொன்னேன், நிறைய பேர் வானிலை அறிக்கை கேட்டவர்கள் துல்லியமாக அறுவடை செய்து மீட்டு விட்டு நிம்மதியாக உறங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தாமதமாக அறுவடை செய்தவர்கள் மிக கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையாக இருக்கிறது. அடுத்தபடியாக இப்போ இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பெய்ய போகுது அப்படின்னு பார்ப்போம். இப்பொழுது உடனடியாக இன்றைய மாலையில் டெல்டாவில் மழை தீவிரம் குறைந்திருக்கிற பொழுதிலும் இதுவரை வடக்கு டெல்டாவில் குறிப்பாக இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொஞ்சம் இடைவெளி கொடுத்திருந்துச்சு. மதியம் மழை இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த இடத்திற்கு இன்றைக்கு மாலை மழை வரப்போகுது. மாலைன்னா மாலை 6 மணிக்கு இல்லை, கொஞ்சம் தாமதமாக 6:30 7 மணிக்கு மேலே நல்ல மழை இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த இடத்திற்கு இன்றைக்கு மாலை மழை வரப்போகுது. மாலைன்னா மாலை 6 மணிக்கு இல்லை, கொஞ்சம் தாமதமாக 6:30 7 மணிக்கு மேலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு 6, 6:30 மணிக்கு மேலே. ஏற்கனவே மணல்மேடு உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. இன்னும் தொடர் மழைப்பொழிவாக ஒரு 7 மணிக்குள்ளர நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பரங்கிப்பேட்டை, கிள்ளை, பிச்சாவரம், முடசலோடை, சிதம்பரம், மகேந்திரப்பள்ளி, அதே போல திருமுல்லை வாசல் இந்த பகுதிக்கெல்லாம் தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு ஒரு 9 மணி வரைக்கும் கூட நீடிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த மழை மேகங்கள் அந்த விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக கொஞ்சம் கூடுதலாக நுழையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் வழியாகவும் நாகப்பட்டினத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இரவுல ஒரு 9 மணிக்கு மேலே வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு கூட மழைக்கு முன்கூட்டியே வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு இப்படி தொடங்குற மழை நல்ல ஒரு தீவிரத்தை உள் மாவட்டங்களில் நள்ளிரவுக்கு பிறகு கொடுக்கும்னு எதிர்பார்க்கிறது. தென் மாவட்டங்களையும் கொடுக்கும். இன்னைக்கு 8 மணிக்கு மேலே தொடங்குற மழை நாளை அதிகாலை வரை தொடர்ந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கும். இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்களுக்கும் நேற்று போல் மழைப்பொழிவை கொடுக்கும். நாலு முக்கு ஊத்துக்கெல்லாம் இன்றைக்கும் 15-18 சென்டிமீட்டர் வாய்ப்பு இருக்கு. விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர். அந்த மழை இன்றைக்கு ஏற்கனவே பெய்த மழை மேலே மேற்கே போய் பெய்ய போகிறது. ஈரோடு ஏற்கனவே மதியம் டெல்டாவில் பெய்த மழை இப்போ மேற்கு நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அது நாமக்கல் மாவட்டத்துக்கு பெய்து கொண்டிருக்கு. அரியலூர், பெரம்பலூர் பெய்து கொண்டிருக்கு. அது ஏற்கனவே ஒரு சுற்றுமழையாக உள்ளே போயிட்டு இருக்கு. அது ஈரோடு வரை போய் பெய்யும். கோயம்புத்தூருக்கு பொழியும். நீலகிரி மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அங்கங்கே பொழியும்.
இப்போது எந்த மாவட்டத்துக்கு மட்டும் இப்போ இன்றைக்கு ஒதுக்குறோம் ஒதுங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்திற்கும் நாளை மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னென்னா, காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகருது. லட்சத்தீவில் போய் காற்றழுத்த தாழ்வு நிலையாக போகுது, பகுதியாக தாழ்வு நிலையாகி இருக்கிறது. அது பகுதியாகி தீவிர பகுதியாகி தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாக போகிறது. அதனால் நாளை சனிக்கிழமை 18ஆம் தேதி மதியம் தொடங்குகிற மழை இன்னும் தீவிரமாக இருக்கும். இது மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகாவோட பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட பகுதி, தமிழ்நாடோட கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரிக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை மண்டலமாக தீவிரமடைந்தால் கிழக்கு காற்று கூடுதலாக இருக்கும். கட்டுப்பாட்டு அமைப்பு தென்மேற்கு வங்கக்கடல் கட்டுப்பாட்டு அமைப்பு நன்றாக குவித்து தமிழ்நாட்டு வழியாக வழிநடத்தும் என்பதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை மழை இருக்குது. சென்னைக்கும் இருக்குது. இன்றைக்கு இரவே சென்னைக்கு நல்ல மழை இருக்குது, ஒரு 10 மணி நள்ளிரவுக்கு மேலே ஆனால் சென்னையை விட புதுச்சேரி, விழுப்புரத்திற்கு தெற்கே, செங்கல்பட்டுக்கு தெற்கே நல்ல மழை, டெல்டாவிற்கு உறுதியாக. இதில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூரில் மிக மழை பொழிவு தெரிகிறது இன்றைக்கு இரவு, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை எல்லாம். அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு விலகி லட்சத்தீவு பகுதியிலிருந்து அப்படியே ஓமன் நோக்கி போனாலும் கிழக்கு காற்று 19ஆம் தேதியும் போயிட்டே இருக்கும். இப்போ விட்டு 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 மழை இருந்துகிட்டே இருக்கும். 19ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் அதிக மழை இருக்குது. இந்த பாலக்காட்டு கணவாயில் ஒதுக்கிட்டு பார்த்தீங்களா, அந்த தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது ஸ்ரீராமபுரமாக இருந்தாலும் சரி, திண்டுக்கல் மாவட்டம், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, ஈரோடு மாவட்ட பகுதி, எந்த பகுதியாக இருந்தாலும் மேற்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 100 நாளைக்கு மழை இருக்குது, 2 நாள் தான் போயிருக்குன்னு வச்சுங்க. ஒரு நாள் போய் ரெண்டாவது நாள் தான் வடகிழக்கு பருவமழை ரெண்டாவது நாள் தான் போயிருக்கு. ஆக இன்னும் வந்து 98 நாளைக்கு மேலே மழை இருக்குது. எல்லா நாளும் இன்றைக்கி தூரி இருக்கும், உடுமலைப்பேட்டைலாம் தூறல் கொடுத்துருக்கோம், நனைக்கு மழை கொடுத்துருக்கோம். இப்படியே மழை இருந்து கொண்டிருக்கோம். இது என்னது, ஏரி குளங்களை நிரப்பல நீங்கள் கேட்கலாம். நிறைய மழைப்பொழிவு ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவும் இருக்குது. அதை முதல்ல சொல்கிறேன். ஒரே நாளில் பெஞ்சிராது. மழை இல்லாத நாளும் இருக்காது. ஒரே நாள்லையும் பெஞ்சிராது, மழை இல்லாத நாளும் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் ஊர் வழியாகவும் ஒரு நிகழ்வு போய் உங்களுடைய ஏரி குளத்தை நிரப்பும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இந்த வருஷம் எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறேன். நீலகிரி, வால்பாறை மற்றும் கொடைக்கானல் இந்த பகுதிக்கெல்லாமே, மாஞ்சோலை, நாலுமுக்கு ஊத்து பகுதிகளுக்கெல்லாம் அங்கேயும் எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். ஆகையினால உங்கள் ஊர் பெய்து விட்டு தான் மேற்கே போகும். ஆகவே புரிஞ்சுக்குங்க. கடலோர மாவட்டங்கள் மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள், மழை அதிகமாக பெய்து விடுமோ பெய்து விடுமோ என்று. ஆகவே உள் மாவட்ட மேற்கு மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் என்று உங்களை திருப்திப்படுத்தும் அதே வேளையில், உண்மையை சொல்லும் அதே வேளையில் கடலோர மாவட்ட மக்கள், டெல்டா மாவட்ட மக்கள், அறுவடையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அச்சம் பெரிதும் கொள்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு இருகரம் குப்பி கேட்டுக்கொள்வது பொறுமை மிக அவசியம் என்பதுதான். மழை உண்டு, அந்த நம்பிக்கை வேண்டும்.
2 நாள் தான் போயிருக்கு. மழை இருக்குது. பருவமழை தொடங்கியதுமே பெஞ்சிராது. எல்லா நாளும் மழை இருக்கும். இன்றைக்கும் தூரி இருக்கும், நேற்றும் தூரி இருக்கும், தூரிட்டு இருக்கும். மழையும் பெய்யும். இன்றைக்கி நாளைக்கு நல்ல மழை இருக்குது, நாளை மறுநாள் இருக்குது. அதனால் நாளைக்கு என்ன சொன்னாங்களே நாளைக்கு பெய்யலன்னு கேட்கக்கூடாது. தயவு செய்து பொறுமையாக இருங்க. நல்ல மழை செட் ஆகும்போது பொழியும். இன்றைக்கி இன்னொரு சுழற்சி திடீர்னு உருவானதுனால கொஞ்சம் காற்றுலையும் கொஞ்சம் திசையில் மாறுபாடு இருக்குது. எல்லாம் சேர்ந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல மழை பொழிவை கொடுக்கும், கண்டிப்பாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்ல முடியாது. பொறுமை என்பதை அவசியம், பொறுமை அவசியம். ஆகவே இந்த மழைப்பொழிவு 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னும் மேற்கு மாவட்டங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். பெங்களூரு, மைசூர் உட்பட நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் உட்பட, அதே போல் திருப்பூர் மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டை உட்பட, காற்று பகுதி தாராபுரம் உட்பட, கோயம்புத்தூர் மற்றும் தென் மாவட்டங்களில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உட்பட 19ஆம் தேதி மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். 19ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மீண்டும் கடலோரம். என்ன சொல்கிறது? திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். என்ன சொல்கிறது தெரியுமா? கடலோரம் மதியம் மாலை, உள்ளே மாலை இரவு, அதிகாலை கடலோரம் மீண்டும். இப்படி அதிகாலையிலையும் மதியம் மாலையிலையும் கடலோரம், உள்ளே மதியம் மாலை இரவு, மீண்டும் கடலோரம் அதிகாலை மதியம் மாலை, இப்படியே தாங்க. மழை இல்லாத நாள் இருக்கவே இருக்காது. நல்ல மழை இருக்கும். இப்போ 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மழை, எல்லா நாளும் மழை தாங்க. எல்லா நாளும் மழை. வேணால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொஞ்சம் தீவிரமாக இருக்குது, குறைஞ்சிருக்கலாம், தீவிரம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்காது. இப்போ டெல்டாவில் மதியத்துலேருந்து மாலை வரை பெய்யுது, இப்போ இடைவெளி கொடுத்துருக்கு. ஆக இப்படி இடைவெளி கொடுத்து தான் பெய்யும். தொடர்ந்து பெஞ்சு வடிய வடிய பெய்யும்னு சொல்லலாம். வடிகால் வடிய வடிய பெய்யும். நல்ல மழை இருக்குது. வலுவான நிகழ்வெல்லாம் இருக்குது. அதனால் நவம்பரில் இருக்குது. இந்த மாத இறுதியில் கூட வடகடலோர மாவட்டங்கள் டெல்டாவின் வடக்கு பகுதியை தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் வலுவான நிகழ்வு இருக்குது. ஆந்திர பிரதேசம் கரை கடக்குன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது ஆகவே இப்படி மழைப்பொழிவெல்லாம் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, கடலோர மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. இனிமேல் போக போக மழைப்பொழிவு, அதாவது தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி வரும். இது அரபிக்கடலுக்குள்ளே போகுது. தீபாவளி ஒட்டி வருகிறது, தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி வரும் என்பதனால மழைப்பொழிவு அளவு கண்டிப்பாக கூடும். தீபாவளிக்கு பிறகு மழைப்பொழிவோட அளவு கூடும். தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய வலுவான நிகழ்வாலும் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. ஆகவே தீபாவளிக்கு பிறகு இடைவெளி நாள் என்பது இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் இடைவெளி கொடுக்காது. அரை நாளோ ஒரு நாளோ இருக்கலாம். அது அந்த நாள் எந்த நாள் என்பது இப்பொழுதைக்கு சொல்ல முடியாது. வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள், அதான் சொல்ல முடியும். மழை நிறைய இருக்குது, இடைவெளியும் இருக்கும், விட்டு விட்டு மழை இருந்துகிட்டே இருக்கும். எல்லா நாளும் மழை இருக்குது. அப்படி தான் சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்ல முடியும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். பொங்கல் வரை மழை இருக்குன்னு சொல்லலாம், அப்படி தான் சொல்லலாம். நிகழ்வு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். கடல் வெப்பமடைந்திருக்கு. கடல் வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினால நிகழ்வு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் ஆய்வறிக்கையோட சுருக்கம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.
அடுத்து ஒரு சிறப்பு தகவல், மழையின் போது இடிமின்னல் கூடுதலாக இருக்குங்க. இன்றைக்கே டெல்டா மாவட்டங்களில் மதியம் கடுமையான இடி தாக்குதல் இருந்துச்சு. மன்னார்குடி சுற்றுவட்டாரம்லாம் இடி இல்லாத மழை இருக்காதுன்னு ஏற்கனவே நம்ம நீண்டகால அறிக்கையில் சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையிலும் இடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழையிலும் இடி அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இடி இல்லாத மழை இருக்காது. எப்போதும் வடகிழக்கு பருவமழைனா பெய்துட்டே இருக்கும், அதில் பெருசாக இடி இருக்காது. இந்த வருஷம் குளிர்காற்று வெப்ப நீராவி இணைதலில் வந்து நிச்சயமாக மின் தூண்டல் அதிகமாக இருக்கும், கார்பன் தூசு மாசல் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இடி மின்னல் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம். இன்னைக்கு இல்லை, எந்த மழை பெய்தாலும் அதில் இடி இருக்கும், இடி இருக்கும். ஆகவே ஒரு காற்று சுழற்சினாலே கூடுதல் இடி இருக்கும். காற்று சுழற்சினாலே இது தாழ்வு பகுதினால கொஞ்சம் ஒரு புயல்னா கூட அதில் பெருசாக இடி இருக்காது. மழை விலகிய பிறகு தான் இருக்கும். ஆனால் புயலுக்குள்ள அதிக இடி இருக்கும். ஆனால் ஒரு காற்று சுழற்சினாலே இடி அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக இடி அதிகமாக இருக்கும். இடி மின்னலுக்கு முன்னெச்சரிக்கை எப்படி எடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்ன அதாவது உயரமான இடத்தின் மீது இடி தாக்கும். எர்த்து நல்லா கிடைக்கிற இடத்துல இந்த பனை மரம் இந்த மாதிரி தென்னை மரத்துக்கெல்லாம் நல்லா இடி தாக்கும். திறந்த வெளியில் நாம் நிற்கும் பொழுது நாம் தான் அது உயர்ந்தமான பகுதி. நம்ம உடம்பு என்ன செய்யும், நம்ம திறந்த வெளியில் மொட்டை வெளியில் மரமே இல்லாத இடத்துல நிற்கும்போது என்னாகும், நம்ம உடம்பு தான் அது இடியை கவரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கும். அது சம்பந்தமாக ஒரு விரிவான அறிவியல் பூர்வமான ஒரு அறிக்கையை உங்களுக்கு நான் போடுறேன். அதனால் திறந்த வெளியில் நிற்கக்கூடாது, மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாது. இடிமின்னல் இருந்தால் மாடியில், சென்னையில் மொட்டை மாடியில் நின்றவங்களும் இடி தாக்கியது. நேற்றைக்கு கடலூரில் 4 பேர் ஒரே நேரத்தில், வேறொரு இடத்துல ஒருத்தர், இது வரைக்கும் இடி தாக்கிய ஒரு கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. கூடுதலாக இருக்கும், கூடுதலாகவே இருக்கும். பீகாரில் 500 பேர் இறந்துருக்காங்க. எல்லா ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் 1000த்துக்கு மேற்பட்டோர் இடி தாக்குதல் இந்த வருஷம் இறந்திருக்காங்க. இடி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இடி மின்னலுக்கு முன்னெச்சரிக்கைக்கு, இடி மின்னல் இருக்கும் பொழுது கைபேசி பேசாதீங்க. கைபேசியே திறந்த வெளியில் நின்று பேசாதீங்க. வீட்டுக்குள்ளே கூட பேசலாம், மொட்டை மாடியிலையோ வெளியிலையோ நின்று கைபேசி பேசாதீங்க. இடி மின்னல் இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட சொல்லிட்டு இடி விடாது, விழுந்த பிறகு தான் நம்ம மேலே விழுந்தது தெரியும், நமக்கு இங்கே தெரிய போகுது. ஆகவே அப்படி இருக்கும் என்பதே. எங்கேயோ விழுறது தான் நமக்கு லேட்டாக வந்து கேட்கும். நம்மகிட்ட விழுந்தால் அது கேட்காது, லேட்டாக வந்து கேட்காது. நம்மை தாக்கிய பிறகு நமக்கே தெரியாது. அந்த அளவிற்கு உடனடியாக இருக்கும் ஆக்ஷன். அதனால் தயவுசெய்து இடி மின்னலுக்கு முன்னெச்சரிக்கை அவசியம். இடி மின்னல் தாக்கும் என்பதனால் வரக்கூடிய பருவமழையில் அதிக இடிமின்னல் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முன்னெச்சரிக்கை தேவை. தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.